என் பலனெல்லாம் நீர்தானையா, என் பலனெல்லாம் நீர்தானையா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த கால வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆவியில் சோர்ந்து போய் நம்முடைய மனமானது மிகவும் மனசோர்வுற்று காணப்படுகிறதான பொழுது, அந்த நேரத்தில் நமக்கு எதிர்பாராத விதமாக நமக்குள்ளாக இருந்து ஒரு அபாரமான சக்தி கிரியை செய்வது சில நேரங்களில் நம்மால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கக்கூடும். அப்படியானால் அந்த பலன் எங்கிருந்து வருகிறது என்பதை குறித்து இந்த நாட்களை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு ஆடானது தவறி ஒரு குளத்திற்குள்ளாக அது விழுந்து விட்டது. உள்ளே பார்த்தால் அதற்கு பெரும் வியப்பை அளிக்கும் விதமாக வேறொரு அந்த ஆடானது அங்கே உள்ளே விழுந்து செத்து மிதந்து கொண்டிருந்தது. பக்கத்தில் பார்க்கிறதான பொழுது இன்னொரு ஆடு அது உள்ளே விழுந்து தத்தளித்துக் கொண்டு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தது. இந்த விழுந்த ஆடை பார்த்து இன்னொரு ஆடு சொன்னது, அது என்னோடு கூட வந்ததுதான், அது மரித்து போய்விட்டது, நானும் இன்னும் சிறிது நேரத்தில் மரித்து போய்விடுவேன், நீயும் செத்து எங்களோடு கூட வந்து சேர்ந்து விடு என்று சொன்ன பொழுது வார்த்தைகளை கேட்ட உடனே மூன்றாவதாக விழுந்ததான் அந்த ஆடு மிகவும் கலங்கி போய் தனக்குள்ளாக இருந்த ஒரு பலன் கிரியை செய்கிறதை அது உணர்ந்தது. இப்பொழுது வேண்டுமானால் நான் வெளியில் என்னால் போக முடியும், போகலாம், ஆனால் விரைவில் நான் இதிலிருந்து மீண்டு வருவேன் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு வேகமாக தன்னுடைய அந்த இரண்டு கைகளையும் கால்களையும் அடிக்க ஆரம்பித்தது. இப்பொழுது அது அப்படி அடிக்க ஆரம்பித்த பொழுது அங்கே ஒரு தூண், கல் போல ஒரு தூண் அங்கே காணப்பட்டது. அந்த தண்ணீருக்கு அடியிலே ஒரு கால் அதுல பட்ட உடனே அதுக்கு ஒரு ஒரு பலன், தன்னறியாத ஒரு பலன் வந்த உடனே அதில் தன்னுடைய கால்களை ஊன்றி அங்கிருந்து அது அப்படியே குதித்து அப்படியே வெளியே வந்து விட்டது. அது தடுமாறின பொழுதும் மரித்து விடுவேன் என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்துல ஒரு பயம் உண்டான பொழுதும் தனக்குள்ளாக ஒரு புதிதான பலன் உண்டு வந்தபடினாலே அதிலிருந்து மீண்டு அது குதித்து உயிர் பிழைத்துக் கொண்டது. ஆமாம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எத்தனையோ விதமான பலவிதமான சோர்வுகள் ஆவியிலும் ஆத்துமாவிலும் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறதான பொழுது அவற்றை மேற்கொள்ள உதவி செய்கிறவர் பரிசுத்த ஆவியானவராய் காணப்படுகிறார். எனவே இந்த கால வேளையிலே ஒரு முறை அவருக்கு நன்றி சொல்லுங்கள்.
நமக்கு புதிய பலன் தந்த ஆண்டவருக்கு ஆமென் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஒவ்வொரு நாட்களும் அவர் புதிய கிருபைகளை, புதிய பலனை அவர் கொடுத்து நம்மை பலப்படுத்துகிற தேவனாக, நம்மை உற்சாகப்படுத்துகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். அவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிப்போம். இந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதுல உங்களுக்கு புதிய பலனை கொடுத்து, புதிய ஒரு சக்தியை, ஒரு வல்லமையை கொடுத்து உங்களை பலப்படுத்துகிறவர். பலப்படுத்துகிற ஆவியானவருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவராய் காணப்படுகிறார். காரணம், நமக்கு புதிய பலனை தரும்படியாய், புதிய உற்சாகத்தை தரும்படியாய், புதிய ஜீவனை தரும்படியாக இந்த ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய புதிதான அப்பா கிருபைகளையும் பலனை கொடுத்து நீர் எங்களை தேற்றுகிறீர், எங்களை வழி நடத்துகிறீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த புதிய பலனை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் உமக்கொண்டு வாழ, உம்முடைய நாம உண்மைக்கொண்டு ஜீவிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. பலனற்று காணப்படுகிற ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதிலே பலப்படுத்துவீராக. இந்த வல்லமையினால் நீரை ஆட்கொள்வீராக. புதிய உற்சாகத்தையும் பலத்தையும் கொடுத்து பலத்தோடு கூட ஜீவனோடு கூட ஜீவனோடு தேவனை ஆராதனை செய்ய, மகிமைப்படுத்த, நன்றி செலுத்த தகப்பன் கிருபை செய்யும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கொள்கின்றீர். பலனே கன்மலையே ஆறுதலே ஆராதனை பலனே கன்மலையே ஆறுதலே ஆராதனை என் பலனெல்லாம் நீர்தானையா, என் பலனெல்லாம் நீர்தானையா, என் பலனெல்லாம் நீர்தானையா, என் பலனெல்லாம் நீர்தானையா. சீர்படுத்தும் ஸ்திரப்படுத்தும் பலப்படுத்தும் என்னை நிலை நிறுத்தும். சீர்படுத்தும் ஸ்திரப்படுத்தும் பலப்படுத்தும் என்னை நிலை நிறுத்தும். பலனே கன்மலையே ஆறுதலே ஆராதனை பலனே கன்மலையே ஆறுதலே ஆராதனை.